Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு புதன்கிழமை காலையில் நம்ம செய்த வேலைகளை பற்றி இந்த vlogல பார்க்கலாம். இதில் நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்துருக்கேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்காக கோலப்பொடி எடுத்தேன். ஒரு மூட்டை கோலப்பொடி வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. கோலப்பொடி முடிஞ்சிருச்சு, ஒரு மூட்டையுமே முடிஞ்சிருச்சு. இதுதான் லாஸ்ட்டு. அப்படியே அதை வந்து சாக்கில் இருந்து கொட்டிட்டு, சரி அது கூட கொஞ்சம் அரிசி மாவு கலந்து அப்படியே சலிச்சிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணேன். நைட்டே செஞ்சு வச்சிடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன். தூங்க போகும்போது எல்லாம் செஞ்சு வச்சு ரெடி பண்ணிவிட்டு போய் தூங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே வந்து வேலைகள்லாம் செஞ்சுட்டு வாக் போயிட்டு வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு சரி இந்த வேலையை செஞ்சு வைப்போன்னு நினச்சேன். ஆனால் மறந்துட்டேன். காலையில் எந்திரிச்சு கோலம் போட போகையில் தான் அடடா மறந்துட்டோமே அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்தது. சரி அதுக்கப்புறம் உட்காந்து அப்படியே போட்டு பார்த்தேன். கல்லுக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கோலப்பொடி அப்படியே தெரிச்சுது. அது அந்த லைன் வந்து இழுக்கிறக்கே வரலை. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி கையோட கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் அந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அரிசி மாவு கலந்துட்டு, இது நான் வந்து அளந்து கலக்கலை, ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது கோலப்பொடி அப்படிங்கிறக்காக என்னோட ஒரு கண்ணோட்டத்தில் நம்மளுக்கு ஒரு அளவு தெரியும் இல்லையா, இந்த அளவு கலந்தால் போதும் அப்படின்ட்டு. அதனால வந்து நீங்கள் உடனே வந்து எவ்வளோக்கு கலந்து போடணும் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இதை பற்றிலாம் நான் ஏற்கனவே வந்து விலாகாகவே கொடுத்துருக்கப்பா. கோலப்பொடி போடுறது, அந்த ஒற்றைப்படையில் போடுறது, டபுள் லைன் போடுறது, இதெல்லாமே நம்மளுடைய சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ நான் வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த கோலம் போடுறத ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்மளுடைய அம்மணி ரங்கோலி சேனலில் நான் வந்து அந்த கோலத்தை அதில் கொடுத்துட்டேன். அதனால் இதில் லாஸ்ட்டில் மட்டும்தான் காட்டியிருப்பேன். ஏன்னா அந்த இதுலேயும் காட்டிட்டு இதுலேயும் அதே காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு போர் அடிக்கும், இன்னொன்று டைமும் வேஸ்ட் ஆகும் இல்லையா. அதனால தான் உங்களுக்கு இந்த கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கோலம் தான். 5 புள்ளி 1 to 3 1 முடியதான், சும்மா சிம்பிளாக ஒரு கட்டை மாதிரி போட்டு போடுறதான். ஆனால் அதில் நம்ம அந்த தாமரை வரைகிறதா அது அந்த கோலத்தை வந்து ரொம்ப வந்து அழகாக காட்டுறது. அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக போட்டேன். கலர் கோலப்படி இருந்ததா சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கலரும் கொடுத்துட்டு கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அந்த கோலம். நம்மளுடைய அம்மணி ரங்கோலி சேனலில் இருக்குது. கோலம் போட தெரியாதவங்க கூட அந்த கோலத்தை போடலாம், அவ்வளோ ஈஸியான கோலம், பாருங்கள். அதே போல் நம்மளுடைய அம்மணி ரங்கோலி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் ஒன்று நான் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் நான் வந்து vlogல சொல்லிகிட்டே இருப்பேன் தெரியுமா. ஆனால் நான் அது பேரெல்லாம் சொல்லலை, அது வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது, இதுலேயும் வீடியோ கொடுக்க முடியாமல் போட்டு நம்ம இழுத்துக்க கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே எனக்கு மைண்டுக்குள்ளே ஒரு தாட் ஓடிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த சேனலில் கிட்டத்தட்ட 5730 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அது ஏன் வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டஃப்பு. இது இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். இல்லை அப்படின்னா அதாவது வச்சு நடத்தி இப்போ வந்து 1 லேக்குக்கு மேலே போயிட்டாங்க, இல்லை வந்து 5 லட்சம் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு கஷ்டம் வந்து ஃபஸ்ட்லேருந்தே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அவ்வளோவா வந்து தெரியாது. ஆனால் இப்போ புதுசாக சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த கஷ்டம் உண்மையாலுமே தெரியும். ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும். ஆனால் அதில் 5700 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. சரி, ஏன் அந்த சேனல் மட்டும் அப்படியே இருக்குது? அதில் வந்து ஏற்கனவே வேறு நேம் வச்சுருந்தேன். என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஹவுஸ் ஒய்ஃப் vlog அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேம் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அந்த நேம் வச்சுட்டு என்ன பண்ணேன்னா, இந்த அம்மா ஊருக்கு போகிறது, இந்த இயற்கை காட்சிகள், அது இதுன்னு என்னென்னலாம் குட்டி குட்டியாக பார்க்குறோன்னா அதெல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து சரி அப்படியே வந்து அதை விட்டுட்டேன். அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டுட்டேன். போட முடியல, டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ ஒரு 4-5 நாளாக ஒரு தாட்டு ஓடிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, அதில் நல்ல அழகான இயற்கை காட்சியை நம்ம வந்து எடுத்து போடலாம். ஏன்னா எனக்கு வந்து இயற்கை ரொம்ப பிடிக்கும். ஒரு குருவி கத்துறதா இருக்கட்டும், மயில் கத்துறதா இருக்கட்டும், மயில் நம்ம வீட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், குயில் உட்கார்ந்து கூவுறதா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இயற்கையே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, இப்படி நிறைய பிடிக்குது. இன்னொன்று, இதில் போட முடியாத, இதில் சொல்ல முடியாத இந்த சேனலில் இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சேனல் மாதிரி தான் இந்த நம்ம Chettinadu Ammani Channel. அதனால சரி இதில் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து இப்போ நான்வெஜ்லாம் செஞ்சேன் அப்படின்னா அதை வந்து யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அக்கா இதில் வந்து நான்வெஜ் வந்து காட்டாதீங்க அப்படின்னு கூட முதல்ல கமெண்ட் பண்ணாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா இதில் இதை கொடுத்தோம்னா இந்த சேனலுடைய நேம் வந்து ஒரு மாதிரி போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு தாட் வர ஆரம்பிக்குது. அதனால சரி இதில் கொடுக்க முடியாத வீடியோக்களை அதில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதே போல் நேச்சுரல்ஸ் எங்கெங்கெல்லாம் என்னென்ன அழகழகான காட்சிகள்லாம் பார்க்குறேனோ அதையெல்லாம் அதில் அப்லோட் பண்ணி விடலாம், பார்க்கட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து அந்த சேனலை மறுபடியும் ரன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பற்றி கேட்டிங்க, இது நான் கடைசியில் காட்டுவேன் இப்போ பாருங்கள். அது வந்து ஏற்கனவே நம்ம இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அதில் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கேன். அதில் வந்து லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அது எங்கே வாங்கினேன், என்ன ரேட் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் இப்போ தான் மதியம் தான் இப்போ வீடியோ கொடுத்துருக்கேன். என்ன சேனல் நேம் வந்து அம்மணி நேச்சுரல் vlog.
அப்படிங்கிறதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா ஒவ்வொரு சேனலாக ஆரம்பித்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன பண்ண, ஏதாவது ஒன்று செய்வோம். எதையும் நம்மளையும் நாம் வந்து ரொம்ப பிஸியாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது பிடிச்சிருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தினமுமே வந்து நம்ம செட்டிநாடு அம்மணி சேனலில் தினமும் ஒரு விலாகு கொடுத்துருவேன். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோல சேனல்லையும் தினமுமே வீடியோ கொடுத்துருவேன். நான் இன்றைக்கி கொடுக்குற கோலத்தை நீங்கள் நாளைக்கு உங்களுடைய வாசலில் போடலாம். இப்போ இன்றைக்கி அந்த சிம்பிளான ஒரு கோலம் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை வந்து நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அந்த கோலம் போட்டால் அழகாக இருக்கும் வாசல். அப்படி உங்களுக்கு முதல் நாளே வந்து கோல சேனல்லையும் ஒரு வீடியோ கொடுத்துட்றேன். ஒன்று கோலம் போட்டு கொடுப்பேன், இல்லை அப்படின்னா பென்சிலில் போட்டு உங்களுக்கு கொடுப்பேன். அதே மாதிரி அம்மணி ரங்கோலி சாரி அம்மணி நேச்சுரல் விலாகில் எதெல்லாம் நான் வந்து நேச்சுரலாக பார்க்குறேனோ, இல்லை இதில் கொடுக்க முடியாத நான் அதில் தினமுமே கொடுக்க முடியாட்டாலும் தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டு தான் இருப்பேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்மளுடைய சகோதரிகள் எல்லாருமே இந்த ரெண்டு சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு சேனலோடைய லிங்க்கையும் நான் இந்த விலாகு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப போட்டு கஷ்டப்பட்டு தேட வேண்டாம், அதனால் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க, ஓகேவா? சரி, நம்ம இப்போ அப்படியே வந்து விலாகுக்குள்ளே போகலாம். இப்போது காலையிலே கோலம் போட்டாச்சு, அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுக்கிறேன். அதே போல் ஒரு சகோதரி வந்து தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை பார்த்து நாம் செய்கிற எல்லா விஷயங்களுமே அவங்களும் செய்கிறாங்கக்கா, இதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோமோ அது வந்து அவங்களுமே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதை நானுமே பார்த்துருக்கிறேன். இப்போ நான் இங்கே நம்ம வீட்டில் பார்க்கலைனாலும் அங்கே அம்மா ஊருக்கு போனேன் அப்படின்னா அக்கா வீட்டுக்கிட்ட எல்லாம் அது மாதிரிலாம் செய்வாங்க. அப்போ அதை பார்க்குறப்போ அக்கா சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் செய்கிறத பார்த்து பார்த்து எல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்னா செஞ்சுட்டு போகிறாங்கன்னு நம்ம விடுறதில் விட்டால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும் இல்லையா? ஐயோ நம்மளை பார்த்து செய்கிறாங்களே செய்கிறாங்களே, நம்மக்கிட்ட பணம் வாங்கி அவங்க செய்ய போகிறதில்ல, நம்மளுடைய உழைப்பு அவங்க வந்து திருடுறதில்லை இல்லையா? அவங்களுடைய உழைப்பு தான் அது, அவங்களுடைய பணம் தான். நம்மளை பார்த்து ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு மட்டும் நினைங்க. மற்றபடி அதை மனசுக்குள்ளே போட்டுட்டு அழுந்திட்டு நம்மளை மாதிரியே செய்கிறாங்களே, நாம் வாங்கக்கூடிய பொருளெல்லாம் வாங்குறாங்களே அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னோடய சேனல் மாதிரி அப்படியே டிட்டோவாக நிறைய சேனல் இப்போ புது புது சேனல் வந்துருச்சு. இதில் நிறைய பேர் வந்து என்னுடைய சேனல்லே கமெண்ட் பண்ணுறாங்க, அக்கா உங்களுடைய சேனல் மாதிரி அப்படியே பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு வீடியோ போடுறாங்கக்கா அப்படின்ட்டு. இதை பார்க்குறப்போ எனக்கு என்ன அப்படின்னா கோபமெல்லாம் வர்றதில்லை, நான் சந்தோஷம் தான் பட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் அதைத்தானே செய்ய சொல்லி வீடியோ கொடுக்குறேன். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இதை பார்த்து அவங்க கற்றுக்கணும், இதை பார்த்து அவங்க செய்யணும் அப்படிங்கிறதா, அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் நாம் ஒரு விஷயத்தை வந்து வெளியில் பப்ளிக்கில் சோசியல் மீடியாலேயே சொல்கிறோம். அப்படிங்கிறப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஆள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க மட்டும்தான் பார்க்குறாங்க, அதுக்கே நீங்கள் இவ்வளவு ஒரு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு தொழில் விஷயம் இல்லையா? இப்போ நான் ஒரு சேனல் வச்சு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இது ஒரு தொழில் மாதிரி தான். இந்த தொழிலுக்கு போட்டியாக இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோபம் வரணும், ஐயோ என்ன நம்மளை மாதிரியே எல்லாமே செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் நம்மளுக்கு வரணும். ஆனால் எனக்கு வரலை. காரணம் என்ன அப்படின்னா நான் இது மாதிரி தான் செய்ய சொல்கிறேன். எல்லா பெண்களும் இது மாதிரி செய்யுங்க, இது மாதிரி இருங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, எப்போதுமே உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிங்கன்னு சொல்லிவிட்டு நான் யூடியூப் சேனல் வந்து எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எப்படி அந்த வெளியில் உள்ள பேக்ரவுண்டு சவுண்ட்ஸ் எல்லாமே மியூட் பண்ணிவிட்டு எப்படி வீடியோ கொடுக்கணும், எப்படி ஷார்ட்ஸில் வீடியோ எடுக்கணும், எப்படி வந்து ஷார்ட்ஸில் தனியாக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி கொடுக்கணும், இப்படி நிறைய விஷயங்களை நம்மளுடைய சேனலில் புதுசாக நீங்கள் இது மாதிரி சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். அப்படிங்கிறப்போ நான் கொடுத்துட்டு நான் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? ஐயோ நம்மளுக்கு தொழில் போட்டியாக வந்துட்டாங்களே, நம்ம சேனல் ஓடாதே, நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் அங்கே போயிடுவாங்களே அப்படின்னு நான் யோசிக்கக்கூடாது. எனக்கு உள்ளவங்க எனக்கிட்ட இருப்பாங்க இல்லையா? நான் வந்து அதாவது ஹானஸ்ட்டாக இதுதான் பண்ணுறேன், இதுதான் செய்கிறேன் அப்படின்ட்டு என்னோட செய்யக்கூடிய வேலைகளை நான் வந்து முழுமையாக செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அதனால் நான் வந்து என்னை பிடிச்சவங்க என்னை விட்டு போக மாட்டாங்க. என்னோடய வாய்ஸ் ரொம்ப பேருக்கு பிடிக்குதுங்கிறீங்க, என்னோடய வீடியோ பார்த்தாவே அவ்வளோ மைண்டு ரிலாக்ஸாக இருக்குங்கிறீங்க. அப்படிங்கிறப்போ காலையில் எழுந்திரிச்சு சாமி பாட்டு கேட்குறத விட உங்களுடைய வீடியோவை ஓட விட்டுட்டு தாக்கா நாங்கள் வேலையே செய்கிறோம் அப்படின்னு எத்தனையோ சகோதரிகள் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அப்படிங்கிறப்போ எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு முழுமையான ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடியது அந்த வார்த்தைகளும் அந்த கமெண்ட்ஸுகளும் தான். அதனால் நான் வந்து நம்மளை விட்டு எல்லோரும் போயிடுவாங்களே அப்படின்னு நான் நினைக்க கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்தாலும் ஒன்றும் தவறு இல்லை இல்லையா? நம்மக்கிட்டே இருக்கணும், நம்மளையே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு எது பிடிக்குதோ அவங்க அதை பார்க்க தான் செய்வாங்க. நம்ம யாரையுமே கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அவங்கள வந்து நம்ம தக்க வச்சுக்கிறக்கூடிய ஒரு கை பக்குவம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பேச்சு பக்குவம், கை பக்குவம், இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அது வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். அது நாம் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னாவே நம்மளை விட்டு யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னோட முழுமையான ஒரு நம்பிக்கை. அதனால் உங்களை ஒருத்தர் தான் பார்க்குறாங்க, என்னையும் உலகமே பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்போ நாம் எதுக்குமே வந்து கஷ்டப்பட்டுக்கவே கூடாது. அதில் கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா என்ன உங்களை மாதிரியே நான் எல்லாம் வாங்கி வச்சுட்டு உங்களை மாதிரியே வீடியோ கொடுக்கறதுனால நீங்கள் ஏன் சேனல் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் யார் சேனலையும் போய், ஏன் அப்படின்னா நான் உங்களுடைய சேனல்லாம் பார்க்குறேன், லைக் கொடுத்துருவேன், ஆனால் நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய சேனலில் வந்து கமெண்ட்ஸில் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வந்து அவங்களுடைய லோகோவை கிளிக் பண்ணி நான் அவங்க சேனலுக்குள்ளே போய் பார்ப்பேன். அதே போல் என் சேனல் மாதிரியே வந்து நிறைய பேர் வீடியோ கொடுக்குறேங்கிறாங்க அப்படிங்கிறப்போ சரி ஓகே அவங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் போய் பார்ப்பேன், கேட்பேன். தெரியாத விஷயங்களை நானும் கற்றுக்குவேன். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒருத்தர்கிட்டருந்து ஒருத்தர் கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்க சொல்லலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாம் கற்றுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இதில் வந்து இருக்குது இல்லையா? அதனால் நானும் போய் பார்ப்பேன். ஆனால் கமெண்ட்ஸ் வந்து நான் பண்ண மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, நான் போய் கமெண்ட்ஸ் பண்ணேன் அப்படின்னா அதை வந்து திருப்ப நீங்கள் அவங்க அங்கே மட்டும் பார்க்குறீங்க, என் சேனல் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸும் எனக்கு வந்திருந்தது. அதனால தான் நான் வந்து குறிப்பிட்ட ஒரு வீடியோஸ் பார்த்தாலுமே அதுக்குள்ளே போய் நான் கமெண்ட்ஸ் போடுறதில்ல. அதனால யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னோடய vlog, என்னோடய வீடியோஸ் பார்த்து ஒரு கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா நான் அதை கண்டிப்பாக பார்ப்பேன். ஆனால் டைம் கிடைக்கிறப்போ நான் வந்து பார்ப்பேன். போட்ட உடனே பார்க்கலைனாலும் டைம் எப்போ கிடைக்குதோ அந்த கமெண்ட்ஸ் பார்க்குறப்போ நான் வந்து பார்ப்பேன். அதனால் அந்த சகோதரிக்கு நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மனசு கஷ்டப்பட்டுக்காதீங்க, எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான், நம்மளுடைய பணத்தையோ நம்மளுடைய உழைப்பையோ அவங்க எடுத்துக்கல, அவங்க அவங்க உழைப்பில் அவங்க பணத்தில் செய்கிறாங்க. தெரியாத விஷயத்தை இவங்க இப்படி செய்கிறதுனால இவங்க நல்லா இருக்காங்க, நாமளும் இது மாதிரி செய்யலாமே அப்படின்னு பார்த்துட்டு செய்கிறாங்க, அவ்வளோதானே. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கோம், நம்மளை மாதிரியே இப்போ நான் நேற்றே பார்த்தீங்கன்னா இந்த பூஜை ரூமு முன்னாடி என்ட்ரன்ஸ் வீடியோ கொடுத்துருப்பேன். இதை நான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இது என் வீட்டில் மட்டும்தான் இருக்கணும், இது யார் வீட்லேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா நான் வீடியோவே கொடுத்துருக்க மாட்டேன் இல்லையா? நம்மளுடைய இந்த டிசைனை யார் வீட்லேயுமே செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னா நான் அதை வீடியோவாக ஃபுல்லாக எடுத்து அதில் உள்ள டீட்டெயில்ஸு எங்கே வாங்கணும், என்ன ரேட்டு, இதில் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த இது வந்து நான் வீடியோக்காகவே இருந்தாலும் நான் கொடுத்துருக்க மாட்டேன். அது யாருக்காவது பிரயோஜனப்படணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து அதை நான் வீடியோவாக கொடுத்தேன். அதோட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, முன்னாடி அந்த நிலைவாசல் சாமி பூஜை அறைக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் என்ன எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கீங்கன்னு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னோடய வீடு கட்டுறவங்களுக்கும் வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கும் இனிமேல் வீடு கட்ட போகிறவங்களுக்கும் அதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக இருக்கும். இதை விட அவங்க பிரம்மாண்டமாகவும் கட்டலாம், இல்லை இதை விட அவங்க சிம்பிளாகவும் கட்டலாம்.
இல்லை அப்படின்னா இதே மாதிரி கூட அவங்க கட்டலாம். இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு. அவங்களுக்கு ஒரு தயக்கமே இருந்தாலும் ஒரு குழப்பமே இருந்தாலும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுருக்க விஷயங்களை நாம் வந்து வீடியோவாக கொடுக்குறோம். அது அதில் நம்மளுக்கு பணம் வரும், அதில் வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகம் வருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது 4 பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு டிப்ஸே இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு ஹேர் டிப்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏதோ ஒன்று, ஒரு எதாக இருந்தாலுமே வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதை 4 பேர் பார்த்து செய்யணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வீடியோவாக கொடுக்குறோம். அதனால் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்மளை பார்த்து அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க. மனசு வந்து முழு நிறைவு அடையும். அதுதான் எனக்கு. அதனால நம்ம அவங்கக்கிட்ட சண்டையும் போட்டுக்க வேண்டாம், அவங்கக்கிட்ட பகையை நம்ம வந்து உருவாக்கிக்க வேண்டாம். அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுவோம், நம்மளை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் யாருக்காவது நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம விலாகுக்குள்ளே போகலாம். இப்போ காலையில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜை அறையிலையும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு அம்பாளுக்கு பால் காய்ச்சி அம்பாளுக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்போதும் எடுக்கக்கூடிய இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க், இது ரொம்ப சூப்பராக இருக்குதுப்பா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளவு ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. இது நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட அனுபவம் தெரியும். அதை கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, இந்த வீடியோ நான் கொடுக்குறப்போ நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன் சிஸ்டர், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த வீடியோ நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, வெயிட் லாஸ் ட்ரிங்க் டாக்டர் சொன்ன ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருப்பேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, இது கூட கொஞ்சம் ஜீரகம் அண்டு சோம்பு கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது சில பேருக்கு அந்த வாசம் பிடிக்கும். இப்படி நம்ம குடித்தோம் அப்படின்னா இதில் எந்த வாசமும் இருக்காது, கொள்ளு வாசத்தை தவிர எதுவுமே இருக்காது, திகட்டாது, நம்ம குடிச்சிக்கலாம். ஜீரகமும் சோம்பும் ரொம்ப நல்லது. சோம்பு வெயிட் லாஸ் பண்ணும், ஜீரகம் வந்து நம்மளுடைய அகத்தை எல்லாம் வந்து சீராக்க வச்சுக்கும். கரெக்டு தான். வேணும் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி கலந்து கூட அது மாதிரி நல்லா வறுத்துட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடி மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இன்னும் நிறைய பேசலான் இருந்தேன், விலாக் முடிய போகுது, அடுத்த விலாகில் பேசலாம். இப்போது அந்த ட்ரிங்க் குடித்து முடிச்சுட்டு சாப்பாடு வந்து தக்காளி சாதமும் முருங்கைக்கீரை பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். இதோட விலாக் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து செஞ்ச வேலைகளெல்லாம் அடுத்த விலாகில் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
அதோட உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காமல் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.